ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நான் உங்கள் இந்து. தினமும் புதிய புதிய தலைப்புல புதிய புதிய சிறப்பு விருந்தினரோட கருத்துக்கள்லாம் நம்ம பார்த்துட்டு வரோம். அது போல இன்னைக்கும் நம் கண் முன்னாடி ஒரு புதிய சிறப்பு விருந்தினர் வந்திருக்காங்க. இவங்க யாரு, உங்களுடைய கருத்துக்கள் என்னென்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். வணக்கம்மா. உங்கள் பெயர்?
வணக்கம்க்கா. என் பேர் சத்யா மாதேஷ். அப்பா பேர் மாதேஷ்.
ம்.
அது சத்யான்னு சொல்லி Sathya madesh சொல்லி பழக்காயிடுச்சு. நான் தான் சத்யா, கால்மி சத்யா.
ஓகேம்மா. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் இப்போதான்க்கா first year BA political science படிச்சுட்டு இருக்கேன்.
ம். ஓகேம்மா. உங்க பேரண்ட்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அவங்களுடைய நேம்?
அம்மா பேரு ஜெயலட்சுமி, அப்பா பேரு மாதேஷ்.
ம். ம்.
அப்பாவும் அம்மாவும் ஒசூர்ல ஸ்கூல்ல பெயிண்டிங் கான்ட்ராக்டரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பா கூடவே அம்மாவும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே, ஓகேம்மா. ம். சரிம்மா. இப்போ நீங்க வந்து படிச்சிட்டு இருக்கீங்க இல்லைங்களா? இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு தன்னுடைய கருத்துக்களை நேயர்களுக்கு எந்த மாதிரி சொல்லணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்க?
தற்பெருமை தன்னை கொள்ளும்ன்ற தலைப்புல நான் பேச எடுத்திருக்கேன்.
ம்.
நேயர்களுக்கும் அதை தான் சொல்லிக்க விரும்புறேன். அப்புறம் நேயர்கள்லாம் என்னை திட்ட வேணாம், தற்பெருமை தன்னை கொள்ளும்னு சொல்லிட்டு உன் பெருமை எங்க உட்காந்து சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்ல வேணாம். என் லைஃப்ல இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்றேன், அவ்வளவுதான்.
அருமைம்மா. ஏன்னா நம்ம இப்போ ஒரு தலைப்புல வந்து பாத்தீங்கன்னா பேச வந்திருக்கோம். அது நம்மளுடைய கருத்துக்கள், நம்மளை பத்தி சொல்றது, நம்ம எப்படி வந்தோம் அப்படின்றது. ஓகேங்களா? சரிம்மா. இதெல்லாம் தாண்டி இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா எம்என்டிக்கு சிறப்பு விருந்தினரா வந்திருக்கீங்க. இதை பத்தி எப்படி ஃபீல் பண்றீங்க?
இந்த வாய்ப்பு கொடுத்த முதல்ல இந்த வாய்ப்பு கொடுத்தது நீங்க தான். ஏன்னா என்னை இங்க கொண்டு வந்து உட்கார வச்சது நம்ம இந்த அக்கா தான். அதனால இந்த அக்காக்கு ஃபர்ஸ்ட் நன்றியை சொல்லிட்டு அப்புறமா எம்என்னாவே இப்போ தர்மபுரியில நல்ல பேரா உருவாகணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப நாளாவே ஆசை இருக்கு.
ம்.
அது உருவாகக்கூடிய சீக்கிரம் அதுவும் பார்த்துக்கலாம்.
என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க போட்ட அந்த முயற்சி இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு கிடைத்த உங்களுக்கான அங்கீகாரம் தான் இந்த மேடை அப்படின்றது தான் நாங்கெல்லாம் பார்க்கிறோம். ஏன்னா படிச்சுக்கிட்டே பல்வேறு திறமைகளை பன்முக திறமையில கையில வச்சுட்டு செயல்படுறவங்க தான் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். பட்டிமன்றமா பட்டிமன்றம், எழுத்தாளரா எழுத்தாளர், அந்த மாதிரி சொல்லிட்டு உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நானா இருக்கேன். எந்த போட்டிக்குனாலும் இல்லை என்னால முடியாது, என்னால பண்ண முடியாது, அந்த மாதிரிலாம் இல்லாம ஓகே நான் பண்றேன், என்னால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செயலை எடுத்து செய்யறதாக இருக்கட்டும், அந்த மாதிரிலாம் நாங்க வந்து நிறைய பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? எதனால உங்களுக்கு இந்த ஆர்வம்? ஏன்னா எல்லாரும் மாதிரியும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளே இருந்துட்டு போயிடலாம். ஓகே நம்ம படிக்கிறோம், நமக்குன்னு ஒரு எய்ம் இருக்கு, இதை மட்டும் பண்ணா போதும் அப்படின்றதெல்லாம் தாண்டி இல்ல 10ஓடு 11 நம்ம இருந்து விடக்கூடாது, நமக்குன்னு நம்ம ஏதாவது ஒண்ணு கிரியேட் பண்ணிக்கணும், நம்ம நேம் வந்து வேற மாதிரி தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு புது புது முயற்சிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எடுக்கிறீங்க இல்லைங்களா? எதனால, என்ன காரணம்?
இது வந்து என் பேர் தெரியணுன்றதுக்காகலாம் நான் எடுக்கல.
ம்.
எனக்கு தோன்ற விஷயம் 4 பேருக்கு யூஸ் ஆகுற மாதிரி இருந்துச்சுன்னா அதை எந்த வடிவத்துல கொண்டு வரணும்னு யோசிச்சு கொண்டு வந்தது தான் எழுத்து வடிவம்.
ம்.
ஏதாச்சும் சிறப்பா பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது உருவானதுதான் பேச்சு, பேசக்கூடிய அந்த ஸ்கில் வந்துச்சு.
ஓகே ஓகேம்மா. ம்
அந்த மாதிரி லைஃப்ல ஒன்னொன்னும் அடிபடும் போது நிறைய கத்துக்கிட்டேன்.
ம்
அதெல்லாம் மக்களுக்கு சொல்லணும்னு எழுதுனதுதான் ஒரு புத்தகமா எழுதினேன்.
ம்
இந்த மாதிரி ஒவ்வொரு காரணத்துக்காக தான் நான் உருவாகிட்டு இருக்கேன். 10ஓடு 11னா வாழலாம், ஆனா எனக்கு அந்த மாதிரி சாதாரணமான வாழ்க்கைய வாழணும்னு நான் நினைக்கல, இது வரைக்கும் நினைக்கல. நம்ம வாழ்க்கை ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ல இருக்கணும்னு நினைச்சேன். ஸோ அதை நோக்கியே ஓடிட்டு இருக்கேன். இன்னும் நான் இது வரைக்கும் ஜெயிக்கல. ஜெயிக்கல மீன்ஸ் பெருசா எதுவும் பண்ணல, கூடிய சீக்கிரம் பண்ணிடுவேன்.
கண்டிப்பா ஒரு வரிகள் கூட இருக்கும், மனிதனோடு மனிதனாக கலந்தவள் தான் நான், ஆனால் நான் மனிதன் அல்ல, மனிதனிலும் வித்தியாசமான ஒருவளாக காக்க முயன்று மனிதன் என்ற பெயரை இழந்தவள் தான் நான் அப்படின்னு சொல்லிட்டு வரிகள்லாம் நம்ம பார்த்திருப்போம் இல்லைங்களா? அதற்கு ஏற்றாற்போல் தான் நீங்க வந்து ஓடிட்டு இருக்கீங்க அப்படின்றத நான் வந்து நம்புறோம். சரிம்மா, இதெல்லாம் தாண்டி உங்களுடைய எய்ம் தான் என்ன?
எனக்கு எய்ம்ன்றதெல்லாம் இல்லைக்கா.
ம்
அதாவது இதுல ஜெயிக்கணும் அதுதான் எய்மா அப்படிலாம் கிடையாது.
ம்
வாழ்ந்தா நல்லா வாழணும், ஆனா சாதாரணமான வாழ்க்கைய வாழக்கூடாது. நம்ம சாதாரணமான வாழ்க்கைய வாழக்கூடாதுன்னா அப்போ நம்ம,
வித்தியாசமாக இருக்கணும். அழகா வந்து பாத்தீங்கன்னா சொல்றீங்க. ஏன்னா எய்ம்லாம் ஒண்ணும் இல்லைங்க, வாழ்றதே பெரிய சாதனையாக இருக்கும் இந்த காலகட்டத்துல. எனக்கு பிடிச்ச மாதிரியும் டிஃப்ரென்ஸா ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு ஹாப்பியா வந்து பாத்தீங்கன்னா மூவ் பண்ணிடணும்.
ஏன்னா நான் அந்த வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிறேன்.
ம்
சாதாரணமான வாழ்க்கை வாழக்கூடாதுன்னு நினைச்சாவே நான் 10ஓடு 11னா இருக்க மாட்டேன், மாறிதான் இருப்பேன். அப்போ நான் அதுலயே வந்துரும் என்னோட வாழ்க்கை எல்லாமே.
ஓகேம்மா, அற்புதமா வந்து பாத்தீங்கன்னா சொன்னீங்க. அழகா உங்களை நீங்க சொல்லும் பொழுதே வந்து தெரியுது, நீங்க ஒரு ஹாப்பி மைண்ட் எப்பயுமே உங்களை வந்து ஃபர்ஸ்ட் நீங்களே பூஸ்ட் பண்ணிப்பீங்க அப்படிலாம் சொல்லிட்டு நீங்க பேசும் பொழுதே தெரியுது. சரி, என்னதான் நம்மளை நம்ம பூஸ்ட் பண்ணிக்கினாலும் நமக்குன்னு ஒரு மோட்டிவேட்டர் இருப்பாங்க. இல்ல நீங்க டவுன் ஆகும்போது உங்களே நீங்க மோட்டிவேட் பண்ணிப்பீங்களா, இல்ல உங்களுக்குன்னு யாராவது இருந்திருக்காங்களா?
மோட்டிவேட்டர் மீன் யாரும் கிடையாது.
ம்
அம்மாவை சொல்லலாம். அம்மா அப்புறம் அப்பா, இவங்க சொன்ன வார்த்தைகள் தான் என்னை மோட்டிவேட் பண்ணும்.
ம்
ஆனா நான் சோர்ந்து உட்காரும் போது இந்த வார்த்தை யாரும் எனக்கு என்கிட்ட வந்து நீ இப்படி சோர்ந்து உட்காந்துட்ட அப்படின்னு யாரும் என்கிட்ட அப்போ சொல்ல மாட்டாங்க.
ம் ம்
ஆனா எப்பயோ ஒரு டைம் எனக்காக அந்த வார்த்தைகளை எங்க அம்மாவும் அப்பாவும் பிரதிபலிச்சிருப்பாங்க பாத்தீங்களா.
ம்
அந்த வார்த்தைகளை நினைக்கும் போது, குறிப்பா அம்மாவோட வார்த்தைகளை நினைக்கும் போது அப்பவே மோட்டிவேட் ஆயிடும்.
கண்டிப்பா இது வந்து அழகா தான் சொன்னீங்க. வரி அப்படின்னு சொல்றதையும் தாண்டி எல்லாருடைய வாழ்க்கையிலும் நடக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு தான் நான் வந்து பாக்குறேன். ஏன்னா நம்ம இதையோ ஒரு நோக்கி பயணிச்சுட்டு இருக்கோம். நமக்குன்னு நம்ம ஏதோ ஒரு இடத்துல விழுண்டோ இல்லை எல்றோ, அப்ப நம்மளுக்கு எது மோட்டிவேட்டா இருக்குன்னா, ஆனா பின்னாடி திரும்பி பார்த்தா நமக்குன்னு யாரோ ஒருத்தர் இருக்காங்க, நமக்காக இருக்காங்க அப்படின்னும் பொழுது நீ வீழ்ந்தாலும் எழக்கூடிய ஒரு சக்தி எது கொடுக்குன்னா உனக்காக நான் இருக்கேன், அந்த ஒரு வார்த்தைகள் இல்லைங்களா? அந்த மாதிரி. சரிம்மா, என்னதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா இருந்தாலும் ஈவெண்ட்ஸ்லாம் நிறைய வந்து கலந்துப்பீங்க இல்லைங்களா? அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிறைய இடத்துல ஜெயிச்சதை விட தோத்ததுன்னு சொல்ல முடியாது, அனுபவப்பட்ட இடம் நிறைய.
எங்க நான் தோல்வியை ஏத்துக்க மாட்டீங்க, அதுதாங்க வெற்றி. தோல்வியை ஏத்துக்கினா தானேங்க அது தோல்வி. போட்டியாளர்னு ஓட போயிட்டாலுமே அதுதான்.
அதாவது அது பேர் தோல்வி கிடையாது இல்ல, அனுபவம் தானே. நான் அனுபவப்பட்ட இடம் வந்து ரொம்ப அதிகம்.
ம் ம்
ஒரு முறை வென்று 1000 முறை தோற்பவன் அல்ல, 1000 முறை தோற்று ஒரு முறை வெல்பவன்ற மாதிரி தான் என்னோட வாழ்க்கையும் நடந்துட்டு இருக்கு.
ம்
நிறைய இடத்துல அனுபவப்பட்டிருக்கேன், தோல்வி அடைஞ்சிருக்கேன். நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு இருக்கு. அப்போ ஃபியூச்சர் நல்லா இருக்கும், நல்ல ஃபியூச்சர் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு நமக்கே தெரியுது அது.
கண்டிப்பா கண்டிப்பாமா. ம்
அதனால நிறைய அனுபவப்பட்டிருக்கேன் நிறைய இடத்துல. சில இடத்துலலாம் இந்த ப்ரோக்ராம் கேன்சலே ஆயிடுற மாதிரிலாம் நடக்கும்.
ம்
ஆனா பாத்தீங்கன்னா எடுத்துக்காட்டு நீங்க கூட வந்திருந்தீங்கல்ல, அந்த மாதிரி நடத்தவே முடியாத சுச்சுவேஷன்ல கூட அதை சிறப்பா ஏதாவது ஒரு வழியை உருவாக்கி நடத்தி காட்டிடுவேன்.
ம் ம் கண்டிப்பாமா.
அது ரொம்ப
இப்போ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதுக்காக எத்தனை பேர் காத்துட்டு இருப்பாங்க, இல்ல எத்தனை பேருடைய அது ஒரு கனவா கூட இருக்கலாம் அதனுடைய வாய்ப்பு அது வந்து வீணாக போகுது, அந்த ஒரு வாய்ப்பு கேன்சல் ஆக போகுது அப்படின்னும் பொழுது எல்லாருக்காகவும் நான் கண்டிப்பா அதை நடத்தி ஆகணும்னு ஒரு முடிவு எடுத்து பண்ணக்கூடிய ஒருத்தராக தான் நீங்க வந்து திகழ்ஞ்சிருக்கீங்க இல்லைங்களா? எல்லாருடைய ஹாப்பினஸ்லயும் நீங்க பங்கேற்கிறீங்க, எல்லாருடைய ஹாப்பியும் தங்களுடைய ஹாப்பியா நீங்க வந்து பாத்துட்டு இருக்கீங்க இல்லைங்களா? உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மைண்ட் இருக்கு, ஹெல்ப் மைண்டா இருக்கட்டும், இல்ல மத்தவங்க சந்தோஷத்தை பார்த்து தான் சந்தோஷப்படுற ஒரு மைண்டா இருக்கட்டும், இதெல்லாம் உங்களுக்கு எப்போ வந்து பாத்தீங்கன்னா வந்தது? ஏன்னா நீங்க அதிகமா தனிமையா தான் இருக்கீங்க இல்லைங்களா? நீங்க பேசும்போதே தெரியுது அதிகமா நண்பர்கள் இருந்தாலும் நீங்க தனியா வந்து பாத்தீங்கன்னா தெரியுறீங்க. அப்படின்ற ஒரு பட்சத்துல எப்படி மத்தவங்க சிரிக்கும் பொழுது உங்களுக்கு ஏன் அந்த அவ்வளோ ஆனந்தம், மத்தவங்க சிரிச்சா போதுங்கன்ற ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு ஏன் இருக்கு?
அதுதானக்கா வாழ்க்கை. எப்படின்னா வாழ்க்கையில எவ்வளோ அடிபட்டாலும் எவ்வளோ கீழே விழுந்து இவங்க எல்லாமே இப்படி நம்மள பண்ணிட்டாங்க, எல்லாம் சில காலம்தான் அப்படின்னு சொல்லிட்டு வெறுத்தாலும் அந்த இடத்துலயும் நம்ம ஒருத்தரை சார்ந்துதான் இருக்கோம், நம்ம ஒருத்தரை நம்பிதான் இருக்கோம் அப்படின்ற பட்சத்துல, ஏன்னா இன்னைக்கு இந்த உடை உடுத்த எத்தனை பேரோ கஷ்டப்பட்டிருப்பாங்க.
ம் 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 ம்
சோ இந்த உலகத்துல தனித்து வாழ்றதை விட ஒருத்தரை சார்ந்துதான் இருக்கும்.
ம்
அப்படி சார்ந்து இருக்கும்போது நமக்கு அதிகமா இருக்கும்போது, தேவைக்கு அதிகமா இருக்கும்போது தேவைப்படுறவங்களுக்கு அதை விட்டு கொடுக்கணும் இல்லையா? அதுதான்.
அற்புதமா வந்து பாத்தீங்கன்னா சொன்னீங்க. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில எல்லாருமே அவசியம் தான். ஒவ்வொரு கட்டத்துலயும் ஒவ்வொருத்தரும் தேவைப்படுறாங்க. அப்போ நம்ம ஏன் தேவைக்காக அவங்கள வந்து எடுத்துக்கணும், நம்மளும் அவங்களுக்கு பயன்படுவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கீங்க இல்லைங்களா? இதெல்லாம் தாண்டி நீங்க ரைட்டர் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். நீங்களும் நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் எல்லாம் எழுதுவீங்க இல்லைங்களா? அதெல்லாம் கொஞ்சம் பத்தி சொல்லுங்களேன்.
ஸ்கிரிப்ட்னா இப்போ ஏதாச்சும் சொன்னாங்கன்னா அதை ஸ்கிரிப்டா மாத்துறது ரொம்ப கஷ்டம்.
ம்
ஆனா இது செட் ஆகுமா, என்ன சொல்லுவாங்க அப்படின்னு அதை ஸ்கிரிப்டா மாத்துறது ரொம்ப கஷ்டம்.
ம் ம்
நான் புத்தகம் ஒண்ணு எழுதினேன்.
ம்.
அப்போ அது பெரிய பெரிய எழுத்தாளர்கள்லாம் ஆராய்ந்து பார்க்கும்போது தான் சொன்னாங்க, இந்த விஷயத்த இப்படி எழுதக்கூடாது, இந்த விஷயத்த இப்படிதான் எழுதணும் அப்படின்னு நிறைய சொல்லியிருந்தாங்க என்கிட்ட.
ம். ம். ம்.
ஸோ அது ஸ்கிரிப்டா எடுக்கும்போது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். ஆனா கஷ்டப்படாம எதுவுமே வீணாகாது இல்ல. நிறைய டைம் இப்போ ஆர்ஜேவா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா கண்டிப்பாமா. ம்.
அப்போ இது ஒரு ஆட் பண்ண சொன்னாங்க, பட் அது நான் பண்ணவே இல்லையே, நான் ஸ்கிரிப்ட் கஷ்டப்பட்டு எழுதுனேன் அப்படின்னா அந்த உழைப்பு வீண் போகாது இல்ல.
ம். ம்.
அது என்னைக்காச்சும் ஒரு நாள் யூஸ் ஆகும், என்றாவது ஒரு நாள் கண்டிப்பா எனக்கு யூஸ் ஆகும்.
கண்டிப்பா.
உழைப்பு என்றுமே வீண் போகாது.
கண்டிப்பாமா.
அதனால சிரமமா பார்க்காம எதுனாலும் எழுதி கொடுத்துருவேன்.
கண்டிப்பாம்மா. நீங்க ஒரு கடின உழைப்பு வந்து போடுறீங்க, அதை கண்டிப்பா ஏதாவது ஒரு நாள் பலன் கிடைக்கும்ன்றதை நம்பிதான் வந்து பாத்தீங்கன்னா பண்றீங்க இல்லைங்களா?
ம்.
கண்டிப்பா உங்களுக்கான ஒரு அங்கீகாரம்ன்றது பலனான்றது கிடைக்கும். ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுனால்தான் இங்க நம்மளுக்கான ஒரு அங்கீகாரம் அப்படின்றது கிடைச்சிருக்கு இல்லைங்களா?
ம்.
அதற்கான பலன் நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்படின்ற ஒரு பட்சத்துல நீங்க வந்து நிறைய ஈவெண்ட்ஸ்லாம் அட்டன் பண்ணாலும் என்னதான் வந்து தோல்வியை பார்த்தாலும் அதை நான் தோல்வியே ஏற்கலைங்க, அது என்னுடைய அனுபவம் அந்த மாதிரி சொல்றீங்க இல்லைங்களா?
ம்.
உங்களுடைய வாழ்க்கையில அவமானம் அனுபவம் இரண்டும் சேர்ந்த ஒரு வெற்றி அப்படின்னு சொல்றது கண்டிப்பா ஏதாவது ஒரு இடத்துல பார்த்திருப்பீங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஏதாவது ஒரு வெற்றி உங்க வாழ்க்கையில இருந்திருக்கா?
வாழ்க்கையில எல்லா வெற்றியுமே அவமானத்தோடும் அப்படிதான் கிடைச்சிட்டு இருக்கு.
கண்டிப்பா. ம்.
மிக சிறந்த வெற்றின்னு சொன்னோம்னா மற்றவர்களுடைய சொற்கள் தான்.
ம்.
சில பேர் வந்து சொற்களை வந்து நம்ம எப்படி வேணா பயன்படுத்தலாம்.
ம்.
அது நம்ம ஒருத்தரை தாக்கவும் பயன்படுத்தலாம், ஒருத்தரை தூக்கி வைக்கவும் பயன்படுத்தலாம்.
ம்.
அந்த மாதிரி எனக்கு கிடைச்ச வெற்றியா நான் பாக்குறது எல்லாமே என்னை விட மூத்த கவிஞர்கள், எழுத்தாளர்கள் அவர்களெல்லாம் எனக்கு அளித்த சொற்கள் தான்.
ம். ம்.
அவர்கள்லாம் இதை உன்கிட்ட சொல்லணும் அப்படின்ற காரணத்தாலாம் சொல்லலைன்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்போ சொல்லுவாங்க, மற்ற பிள்ளைகளை பார்க்கும்போது நீ வித்தியாசமா இருக்க, அவங்கள பாராட்டணும்னு தோணும், ஆனா உன்னை சிறப்பா இருக்கணும், உன்னை சிறப்பாக்கணும்னு எனக்கு தோணுது, நீ சிறப்பா வருவ அப்படின்னு என்னோட மூத்த கவிஞர்களும் அறிஞர்கள் எழுத்தாளர்கள் இவர்கள் சொல்லிய சொற்களை தான் நான் மிகப்பெரிய வெற்றியா பார்க்கிறேன்.
ம். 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 கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரிதான் ஒரு வார்த்தை தான் நம்ம இப்ப எல்லாருமே எதுக்கு அதிகமா முக்கியத்துவம் கொடுக்குறோம்னா மற்றவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. எக்ஸாம்பிள், இப்ப நம்ம நடந்தே போயிட்டு இருப்போம், ஏன்னா நீ இன்னைக்கு டல்லா இருக்க, நானா அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாளே நம்மளுக்கு டல்லா போயிடும்.
ம்.
அதே நம்ம டல்லா இருந்தாலும் ஏய் இன்னைக்கு ஒரு மாதிரி பார்க்க நீ நல்லா இருக்கமா ஆனந்த் அப்படின்னு சொன்னா அந்த நாள் ஃபுல்லா அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தமாவே போவோம். அப்படி ஒரு வார்த்தை கொடுக்கக்கூடிய ஒரு மதிப்பு அவ்வளவு பெரியதாக இன்றைய காலகட்டத்துல இருக்கு.
ம்.
அதனாலதான் அப்பவே சொல்லியிருக்காங்க, இடம் பொருள் ஏவல் பார்த்து பேசணும். வார்த்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா மதிப்பு அதிகமாக தான் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒருத்தரை பாராட்ட காசு கொடுக்கறதுல எதுவுமே கொடுக்க போறதில்ல. அப்போ வார்த்தைகள் மூலம் அவங்கள மகிழ்விக்கலாம் அப்படின்னா தாராளமா வந்து பாத்தீங்கன்னா பண்ணலாமே, அந்த மாதிரி எல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்க வேற யாராவது எல்லாம் சொல்லியிருக்கீங்களா? இப்ப அவங்க பண்றாங்க பண்ணல, அவங்க இருக்காங்கல்ல, வார்த்தைகள் மூலம் அவங்களை மகிழ்விச்ச நாட்கள்லாம் உண்டா?
பல நாட்கள் உண்டு என் வாழ்க்கையில வந்து அடுத்தவர்கள் சந்தோஷமே என்னுடைய சந்தோஷம்னு வாழ்ந்துட்டு இருக்கேன்.
ம்.
நம்ம இந்த வார்த்தை சொன்னா அவங்க சந்தோஷப்படுவாங்கன்னா அந்த வார்த்தையை சொல்ல நான் தயார். அதுக்கு பின்னாடி எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நான் அதை ஏத்துப்பேன்.
ம். ம்.
இந்த வார்த்தைக்காக ஒருத்தரோட வாழ்க்கை மாறப்போகுதுன்னா அதை சொல்லவும் நான் தயார்.
ம்.
ஏன்னா வார்த்தைன்றது வெறும் வார்த்தையா இருக்காது. சில பேருக்கு வெறும் வாயளவுல தான் இவ அப்படின்னு எவ்வளவோ பேர் சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
ஆனா பல பேரோட வாழ்க்கையில சில பேர் ரொம்ப கஷ்டப்பட்டு விழுந்து அடிபட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட போயிட்டு இந்த உலகத்திலேயே எல்லாத்த விட மதிப்பு எதுன்னு சொன்னீங்கன்னா ஒரு நாலு வார்த்தை தான்க்கா.
ம். ம். ம்.
விடு பாத்துக்கலாம் நான் இருக்கேன். மக்களே உங்களுக்கும் சொல்றேன், விடு பாத்துக்கலாம் நான் இருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னாங்கன்னா அவங்கள நீங்க கடவுளா பாப்பீங்க அந்த இடத்துல. ஏன்னா அவங்களால முடியாத பட்சத்துல விடு பாத்துக்கலாம் நான் இருக்கேன்ற வார்த்தைக்கு ஈடு இந்த உலகத்துல எந்த வார்த்தையுமே கிடையாதுன்னு அடிச்சு சொல்லுவேன்.
கண்டிப்பா கண்டிப்பாமா. நல்லா வந்து பாத்தீங்கன்னா அழகாவே வந்து பாத்தீங்கன்னா சொன்னீங்க. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா வார்த்தைகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்றது நீங்க சொல்லும் பொழுதே வந்து பாத்தீங்கன்னா தெரியுது, வார்த்தைகள் எவ்வளவு முக்கியம் அப்படின்றது. இன்னொரு விஷயம் என்னன்னா, உண்மையை சொன்னா சில பேர் கஷ்டமா இருக்குமோ அப்படின்னு சொல்லி நம்ம பொய்யெல்லாம் சொல்லி அவங்கள மகிழ்விப்போம். இப்ப நன்மைக்கு சொல்லியும் பொய்களும் அழகு அப்படின்ற வார்த்தையை நிறைய பேர் ஏற்றுக்கொண்டதாக தான் வராங்க இல்லைங்களா? அந்த மாதிரி யாருக்காவது நீங்க பொய் சொல்லி கூட அது வந்து உண்மையை சொன்னா அவங்க கஷ்டப்படுவாங்க, அதனால நம்ம வந்து பொய் சொல்லுவோம், அது வந்து அவங்களுக்கே தெரியாம இது வரைக்கும் நீங்க பாத்துட்டு வந்திருக்கீங்களா?
அப்படி ஏதோ நான் இது வரைக்கும் பண்ணதே கிடையாது.
ம்.
அவங்க நல்லா பண்ணலன்னா அதை அந்த இடத்துல சுட்டி காட்டிடுவேன்.
ம்.
ஆனா நீ இந்த இடத்துல வேற ஒண்ணு போட்டு பேசியிருந்தேன்னா நீ சிறப்பு, மாத்திக்கோ, சேஞ்ச் your style அப்படின்னு சொல்லி.
ம். கண்டிப்பா அது வந்து மாத்திப்பாங்க இல்லைங்களா? ஆனா பல்வேறு இடங்கள்ல என்னதான் இவங்க வந்து உண்மையை சொன்னாலும் கஷ்டப்படுவாங்க. இப்போ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அது என்னன்னா தவற சுட்டி காட்டுறது தான் நன்மை, அப்பதான் அவங்க சரியான பாதையில போவாங்க அப்படின்றது. என்னதான் பழமொழி இருந்தாலும் சில பேர்லாம் அப்படியே இருந்துட்டு இருப்பாங்க. இல்ல அவ கஷ்டப்படுவா வேணாம், கஷ்டப்படுவா வேணாம்னு சொல்லிட்டு அவங்க அவங்களான்றதை மறைச்சி வந்து பாத்தீங்கன்னா வச்சிட்டு இருப்பாங்க. ஒரு அறியாமையின் காரணமாவே ஓடிட்டு இருப்பாங்க. சரி, முதல்ல தாண்டி இன்னைக்கு வந்து தற்பெருமை தன்னை கொள்ளும்ன்ற தலைப்பு எதுக்காக வந்து பாத்தீங்கன்னா எடுத்தீங்க, அதை பற்றி ஏதாவது சொல்லுங்களேன்.
இன்னைக்கு நான் இதை பண்ணிட்டேன் அப்படின்னு நம்ம ஒரு விஷயத்த செய்வோம், அதை 10 பேர்கிட்ட சொல்றதுல என்னங்க நன்மை இருக்கு?
ம். ம்.
நீங்களே சொல்லுங்க. அதுக்கான பலனே இல்லாம பண்ணி போயிடும்ல.
ம்.
நம்ம செஞ்ச விஷயத்த சொன்னோம்னா அது அர்த்தமில்லாத ஒண்ணா ஆயிடும்.
உங்க வாழ்க்கையில் நீங்க அந்த மாதிரிலாம் பார்த்திருக்கீங்களா? ஏன்னா நம்ம ஏதோ ஒரு தலைப்பை நம்ம வந்து எடுக்கிறோம்னா அதை கண்டிப்பா ஏதாவது பார்த்திருப்போம். ஓகே, இவங்க இப்படி இருக்காங்க, இவங்க ஏன் இப்படி இருக்காங்க, அதனால வந்து நம்மளுக்கு வந்து ஓகே இவங்க இப்படி இல்லாம வேற மாதிரி இருந்திருக்கலாமே, அவங்களுக்குலாம் என்ன சொல்வீங்க?
அவங்க பேர் சொல்ல விரும்பல, ஆனா அவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
ம்.
நான் சுத்தி வளைச்சு பேசினாலும் அவங்களுக்கு
எல்லாருக்குமே பொதுவாவே சொல்லிடு.
அதான் எல்லாருக்கும் பொதுவா சொல்லணும் அப்படின்னா நம்ம இதை செஞ்சிட்டோம், நான் இதுல இருக்கேன் அப்படின்னு சொல்லி காட்டுறதுல என்னங்க பெருமை?
ம். ம். ம்.
இன்னைக்கு இது நான் பொங்கல் செலிப்ரேட் பண்ணேன் அப்படின்னு ஸ்டேட்டஸ் போடுறதுல என்ன பெருமை இருக்கு?
ம். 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 ஏன்னா பொங்கல்னாவே எல்லாருமே தாங்க செலிப்ரேஷன் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரிதான் இருக்கு நீங்க சொல்றது.
அதே ஆமாக்கா, அது நீ பண்ண அதை பார்த்து யாராச்சும் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்களா?
ம்.
இந்த காலத்துல யாரும் அப்படி பண்ண மாட்டாங்க.
ம்.
அதே நீங்க சோகமா ஏதாவது ஒரு ஸ்டேட்டஸ் போட்டாலுமே ஒரு நாள் ரெண்டு நாள் அது ஒரு சிலர்கிட்ட இருந்து மெசேஜ் உங்களுக்கு வரும், ரிப்ளை மெசேஜ் வரும்.
ம். ம்.
அது வந்துச்சுன்னா அவ்வளவுதான். அப்புறமா நீங்க திரும்ப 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 செய்யும் போது அட இவங்களுக்கு வேற வேலை இல்லப்பா அப்படின்னு நம்ம சலிப்பு உண்டாக்கிடுவோம்லக்கா.
ம். ம். ம்.
அந்த மாதிரி நான் இதை செஞ்சேன், நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லி காட்டுறதுல எந்த பெருமையுமே இல்லை.
ம்.
நம்மள இன்னொருத்தர் எடுத்து காட்டும் போதுதான் அங்க இருக்கு நம்மளோட மதிப்பு. நம்மளே சொல்லிக்கிறதுல மதிப்பு கிடையாதுக்கா.
ஓகே ஓகேம்மா, அருமையா வந்து பாத்தீங்கன்னா சொன்னீங்க. நான் வந்து இதை வெற்றி அடைஞ்சிட்டேன், நான் அது தோல்வி அடைஞ்சிட்டேன். உங்களை ஏன் நீங்க வந்து ரிப்பீட்டா ரிப்போர்ட் பண்ணிட்டே இருக்கீங்க மத்தவங்களுக்கு, அதனால என்ன யூஸ் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்றீங்க.
யாருக்காகக்கா நிரூபிக்கணும்?
ம்.
யாருக்குக்கா நிரூபிக்கணும்? நம்ம யாருக்கு நிரூபிக்கணும் மக்களே? நான் எப்படி?
உங்களை செல்ஃப்ல வச்சுக்காங்க, உங்களுக்கு நீங்க தாங்க அழகு அப்படின்ற ஒரு கான்செப்ட்லயே வந்து பாத்தீங்கன்னா வந்துருங்க, அந்த மாதிரி சொல்றீங்க.
ஆமாங்கக்கா, யாருக்கு நிரூபிக்கிறதுக்காக நான் அப்பா அம்மா மேல மிகுந்த அன்போடு இருக்கேன் அப்படின்னு யாருக்காக நிரூபிக்கணும்?
அற்புதம். ம். ம்.
நீங்க அப்படி ஸ்டேட்டஸ் போடுறதால மிகுந்த அன்பா இருக்கான் பாடுறான், இவன் ரொம்ப அன்பா இருக்கான் அப்படின்னு நினைச்சிடுவாங்களா?
ம்.
மாட்டாங்க.
ஆனா சில பேர்லாம் வெறுப்பேத்துறதுக்கே போட்டுடுவாங்க, நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன். இன்னும் சில பேர்லாம் இருக்காங்க, என்னதான் நல்லா இருந்தாலும் எங்க கண்ணு பட்டுருமோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சேடா ஸ்டேட்டஸ் போடுறவங்கலாம் இருந்துட்டு தான் இருக்காங்க.
அதாவது ஸ்டேட்டஸ் போடுறது வந்து ஏதாச்சும் ஒரு தகவலை தெரிவிக்க போடலாம்.
ம்.
அப்புறமா ஏதாச்சும் ஒரு அவசர செய்திகள் அந்த மாதிரி எல்லாருக்கும் தெரிவிக்க முடியாத பட்சத்துலதான் உருவானது போடுறதுக்கு.
ம்.
ஆனா இன்னைக்கு நம்ம மக்கள் என்ன பயன்படுத்துறாங்க?
நம்ம யார் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க.
நம்ம யாருன்னு நம்ம யாருக்குங்க ப்ரூவ் பண்ணணும்?
ம்.
யாருக்காக ப்ரூவ் பண்ணணும்
ம்.
சொல்லுங்கக்கா? சொந்தத்துக்கா, ஃப்ரெண்ட்ஸுக்கா, ஃபேமிலிக்கா? நீ கஷ்டப்படும் போது உன் கூட நிக்காதவங்க நீ அப்படி ஸ்டேட்டஸ் போடும் போது மட்டும் உன் கூட வந்து நிப்பாங்களா? நீ ஜெயிக்கும் போது
ஆக மொத்தம் ஏங்க அதெல்லாம் பண்ணாதீங்க, உங்களுக்கு நீங்க தாங்க அழகு, யாருக்கும் ப்ரூவ் பண்ணாதீங்க. தனிமையா இருங்க, ஹாப்பியா இருங்க, ஜாலியா இருங்க. நீங்க வெற்றி அடைகிறது மத்தவங்க வந்து சொல்ற மாதிரி இருக்கட்டும், நீங்களே சொல்லிக்காதீங்க.
ம்
அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சொல்றீங்க. நிறைய எல்லாம் பார்த்துருக்கீங்க, ஏன் இவங்க இப்படி இருக்காங்க, எதுக்காக இவங்க இப்படி போடணும் இப்படி எல்லாம் சொல்லிட்டு அதுக்கு ஆன்சர் அவங்களே சொன்னாதான் உண்டு போல. என்னதான் இருந்தாலும் எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா தங்கம் அவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஓகே நான் வந்து இப்படி இருக்கேன், ஓகே நான் வந்து இப்படி செய்யல, நான் வந்து இப்படி பண்றேன், அதே போல லைஃப் ஸ்டைலாவே மாறிடுச்சு. நீங்க சொல்ற போல நீங்க வந்து பாக்குறீங்க, ஓகே இது லைஃப், நம்ம வந்து இதுல போவோம்.
ம்
சில பேருக்குலாம் அதுதான் <laughs> லைஃபாவே மாறிட்டு இருக்கு இல்லைங்களா? இப்ப எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா செல்லை நம்ம யூஸ் பண்றோமா இல்ல செல் நம்மளை யூஸ் பண்ணுதானே தெரியாத இன்றைய காலகட்டத்துல தான் எல்லாருமே மூழ்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு அறியாமையின் காரணமாக தான் அவங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லைங்களா? நீங்க சொன்னார் போல அவங்க அவங்கள நேசிச்சா, அவங்க அவங்கள நம்புனா, அவங்க அவங்களுக்கு இருக்காங்கன்னு யோசிச்சாவே போதும், இதெல்லாம் நிறைய மாற்றங்கள் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வரும் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா நான் நினைக்கிறேன். சரி, உங்க வாழ்க்கையில நீங்க தனியாவே இருக்கீங்க, தனியாவே ரசிக்கிறீங்க, தனிமை தான் எல்லாமே அப்படின்றது நீங்க பேசும் பொழுதே தெரியுது எவ்வளவு தனிமையில வந்து பாத்தீங்கன்னா இருந்திருக்கீங்க அப்படின்னு. உங்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் எவ்வளவு முக்கியம்?
தனிமைனா தனிமை கடல்ல எல்லாம் மூழ்கிடலக்கா.
ம்
எனக்கு கூட்டு குடும்பம்லாம் ரொம்ப பிடிக்கும். இப்போ ஃபேமிலி சுச்சுவேஷன் ரீசன்னாலதான் தனிமையில இருக்கேன். அது என் வீட்லயே தான்.
ம்
அப்பா அம்மா வீட்டு சூழ்நிலைக்காக வெளியூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அதன் காரணமா தான் தனியா இருக்கேன். மத்தபடி எனக்குன்னு எல்லாருமே இருக்காங்கன்ற ஒரு சந்தோஷம் எப்பயும் எனக்கு மனசுக்குள்ள இருக்கும்.
உங்க ஃபேமிலியை நீங்க எவ்வளவு மிஸ் பண்றீங்க? ஏன்னா தனித்தனியா இருக்கீங்க, என்னதான் இருந்தாலும் சில பேர்லாம் அப்பா கூட சேர்ந்து போடுறதா இருக்கட்டும், அம்மா கூட சேர்ந்து புகைப்படம் போட்டதா இருக்கட்டும், இல்ல சகோதர சகோதரிகள், நண்பர்கள் அந்த மாதிரி சேர்ந்தெல்லாம் போடும்போது நம்மளுக்கு எவ்வளவு பெயினா இருந்திருக்கு, அதெல்லாம் எப்படி ஸ்கிப் பண்ணிட்டு வந்திருக்கீங்க?
அந்த இடத்துல எனக்கு பெயினா ஃபீல் ஆனது இல்லைக்கா.
ஆனா எனக்கும் இருக்காங்க, எதுக்காக வந்து பெயினா ஃபீல் பண்ணும் அப்படின்னு இருக்கீங்க? ஓகே.
ஏன்னா நான் பதில் என்னடா வித்தியாசமா சொல்றான்னு நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டு வித்தியாசமான பொண்ணு.
ம் ம்
ஏன்னா எனக்கு யாரும் இல்லாமலாம் போயிடல.
ம்
அவங்க கடன் சூழ்நிலை காரணமா தான் வெளியூர்ல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க.
ம்
கடன் முடிஞ்சும் இப்ப வெளியூர்லயே இருக்காங்கன்னா நல்ல ஒரு செட்டில்டான ஒரு வருமானம் கிடைக்குது.
ம்
அந்த வருமானத்தை வச்சு இன்னும் நம்ம கொஞ்சம் செட்டில் ஆயிட்டு இங்க வரலான்ற ரீசனுக்காக அப்பா அம்மா அங்க இருக்காங்க.
ம் அற்புதமா அற்புதமா. நீங்க வந்து சொல்லும் பொழுதே ரொம்ப கான்பிடென்ட், ரொம்ப போல்டா, எது பண்ணாலும் நீங்க எடுக்கிற முடிவுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து பாத்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ம்
இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு முடிவு எடுக்கிறீங்க, உங்க ஃபேமிலி அது வேணாம்னு சொல்லிட்டாங்க, அதை நீங்க ஏத்து பண்ணுவீங்களா இல்ல அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு ஓகே ஃபேமிலி வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டாங்க, நம்ம எதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணணும், ஏன்னா ரொம்ப போல்டா எடுத்து ஒரு முடிவு பண்ணி ஆகணும், இல்ல நம்மளுக்கு இது பிடிச்சிருக்குல்ல நம்ம ஏன் பண்ணக்கூடாதுன்ற மைண்ட் செட்ல தான் இருந்துட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ம்
அந்த மாதிரி ஃபேமிலி வேணாம்னு சொன்னா நீங்க பண்ணுவீங்களா இல்ல ஃபைட் பண்ணுவீங்களா?
எனக்கு அந்த ஃபைட்டிங் எப்பயும் வந்தது கிடையாதுக்கா.
ம்
ஏன்னா நான் எப்பயுமே என்னோட முடிவுகளை எடுத்துட்டு, என்னோட டிசிஷன் எடுத்துட்டு நான் சஜெக்ஷன் கேட்பேன்.
ம்
முடிவுகளை எடுத்துட்டு தான் உங்ககிட்ட இதை செய்யலாமா வேண்டாமான்னு கேட்பேன்.
ம்
நீங்க சொன்னாலும் செய்வேன், சொல்லாம போனாலுமே நான் செய்வேன். ஏன்னா நான் முடிவு எடுத்துட்டேன், அதையும் நம்ம செய்யாம போகணும்.
ம்
உங்ககிட்ட வாதாடி சண்டை போடுற எதுலயுமே எந்த பயனும் கிடைக்க போறது இல்ல.
ம்
அந்த முடிவை நான் எடுத்துட்டேன், எனக்கு பிடிச்சிருக்கு, நான் கண்டிப்பா அதை செய்வேன், வேற எதுவும் பண்ண மாட்டேன். உங்ககிட்ட தெரிவிச்ச, நீங்க உங்ககிட்ட சஜெக்ஷன் கேட்ட பண்ணலாமான்னு நீங்க வேண்டான்னு சொன்னீங்க. அப்போ இது ஒரு தெரிவிப்பா வச்சுக்கிட்டு எனக்கு அனுமதி கொடுங்க.
ஆனா நான் முடிவு எடுத்துட்டேங்க. எஸ் ஆர் நோ, நோவா பண்ணுவேன், எஸ் பண்ணுவேன், அந்த மாதிரிதான் இருக்கு. சரிம்மா, இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு உங்க ஆசிரியர்கள் இருப்பாங்க இல்லைங்களா? உங்களுக்கு பிடிச்ச ஆசிரியர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. சில சமயம் நம்ம தப்பு பண்ணா அது நீ பண்றது தப்புப்பா, நீ சரியான வழியில போ அப்படின்னு சொல்றவங்களும் இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில உங்களுடைய ஆசிரியர்கள் எவ்வளவு எந்தெந்த இடத்துல உங்களுக்கு முக்கியத்துவமா இருந்திருக்காங்க, எந்தெந்த இடத்துல தட்டி கொடுத்திருக்காங்க, அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன். பள்ளியாக இருக்கட்டும், கல்லூரியாக இருக்கட்டும்.
பள்ளி கல்லூரி மட்டும் இல்ல, ஆசிரியர்னு சொன்னாவே கூஸ்பம் ஆயிடுவேன்.
ம்
ஏன்னா அந்த ஆசிரியர் தெய்வங்களை எல்லாரையுமே எனக்கு அவ்வளோ பிடிக்கும்.
ம்
என் வாழ்க்கையவே இன்னைக்கு மாத்தி இவ்வளோ ஒரு பொண்ணா எழுத்தாளரா மாத்திருக்காங்கன்னா என்னோட ஆசிரியர்கள் மட்டும்தான்.
ம்
மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க.
ம்
ஒரு கவிதையை ஒண்ணு நான் எழுதியிருந்தேன். உயிரை படைத்தவர்கள் பெற்றோர்கள், அந்த உயிருக்கான உணர்ச்சிகளை படைத்தவர்கள் என்னுடைய ஆசிரியர்கள் மட்டும்தான்.
ம்
எனக்குன்னு மட்டும் இல்ல, உங்களுக்கும் பொருந்தும்.
ம்
உயிரை நம்மளை பெத்து வளர்த்து படிக்க வைக்கிறது அப்பா அம்மாவா இருக்கலாம்.
ம்
அதுவே பாத்தீங்கன்னா இந்த இடத்துல சிரிக்கணும், இந்த இடத்துல அழுகணும், எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்து தட்டி கொடுத்தது என்னோட ஆசிரியர்கள் தான்.
ம் ம்
அந்த வகையில பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்து எனக்குள்ள இருக்கிற திறமையை கொண்டு வந்ததும் ஒரு ஆசிரியர் தான்.
ம்
அதை அந்த அந்த பள்ளியை முடிச்சுட்டு வெளியே வரும்போதும் ஒரு ஆசிரியர் தான் சொல்லி அனுப்புனாரு, இதுதான் உன்னோட, இதுலதான் நீ கண்டிப்பா பெரிய ஆளா வருவ, இதை விட்டுறாதமான்ட்டு எழுதுதலை விட்டுறாதன்னு சூரேஷ் சார்னு ஒருத்தர் சொல்லி அனுப்புனாரு.
ம்
அவர் சொன்னதுதான் இன்னைக்கு பளிச்சிருக்கு. என்னோட திறமையை கண்டுபிடிச்சது சொர்ணா டீச்சர்னு ஒருத்தர்.
ம்
அவங்கதான் திறமையை கண்டுபிடிச்சாங்க. திறமையை கண்டுபிடிச்சதும் ஆசிரியர், அதை விட்டுறாதன்னு மோட்டிவேட் பண்ணதும் ஆசிரியர், அதுக்கப்புறமா அதை செயல்படுத்துன்னு சொல்லி கொடுத்தது என்னோட கீதா டீச்சர்.
ம்
வாழ்க்கையிலேயே இப்படி ஒரு டீச்சர் யாருக்கும் கிடைக்க மாட்டாங்கன்னா கீதா மாமா தான் சொல்லுவேன்.
ம்.
அப்படி ஒரு மோட்டிவேட்டடா இருக்கும் உடற்கல்வி ஆசிரியர் தான்,
நீங்க சொல்லும் பொழுதே தெரியுது உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில பெற்றோர்களுக்கு அடுத்து யார் முக்கியம் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நீங்க வந்து ஆசிரியர்கள் தான் சொல்லுவீங்க.
ஆசிரியர்கள் தான்.
எல்லாருடைய வாழ்க்கையிலும் உங்களை மாதிரி எல்லாருடைய ஆசிரியர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய மாணவர்கள் சரியான பாதையில் தான் போகணும், வெற்றி பாதையில் தான் நோக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுத்து தூக்கி விடுவாங்க, சரியான பாதையில் கூட்டி கூட போவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு உங்க வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ பூஸ்டா உங்க கூடவே இருந்து எது சரி எது தவறுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க சொல்லும் பொழுதே தெரியுது. இந்த இடத்துல உங்க ஆசிரியர்கள் தான் சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க.
நன்றின்ற ஒரு வார்த்தையில முடிக்கணும்னு நான் நினைக்கல.
ம்
ஏன்னா என் வாழ்க்கையில ஒரு அங்கமாவே இருந்து என்னை செயல்பட வச்சதே என்னுடைய ஆசிரியர்கள் தான்.
ம்
மருந்து எடுத்துக்கும் போது கசக்கும், ஆனா அதுக்கப்புறம் அது ரொம்ப நம்ம உடம்புக்கு நல்லது.
ம் கண்டிப்பா.
நமக்கு ஒரு ஃபீவர் வந்துச்சுன்னா பாராசிட்டமால் போடும்போது கசப்பாதான் இருக்கும், ஆனா அது போட்டாதான் சரியாகும்.
ம் கண்டிப்பா.
அந்த மாதிரி ஆசிரியருடைய சொற்களும் நமக்கு கசந்துட்டு தான் இருக்கும்.
ம்.
ஆனா நம்மளோட வாழ்க்கை வந்து ரொம்ப அழகா மாறும்.
ம்.
எனக்கும் அப்படிதான். நான் இதை வந்து அப்பவே தெரிஞ்சுக்கிட்டேன். குழந்தை பருவத்திலேயே ஆசிரியர்கள் எவ்வளவு முக்கியம்னு தெரிஞ்சுக்கிட்டதுனால அவங்க சொல்ற அந்த கசப்பான மருந்தை கூட சிரிச்சுட்டு புன்னகையோட நான் ஏத்துப்பேன்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பாம்மா. இப்போ உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கும் இல்லைங்களா? இந்த வாய்ப்பை நான் சரியா பயன்படுத்திக்கல, இந்த வாய்ப்பை நான் சரியா பயன்படுத்திக்கினேன், நான் பயன்படுத்திக்கிட்டும் அது வந்து பாத்தீங்கன்னா அந்த மேடையில நான் வந்து பயன்படுத்திக்கல. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, அதுக்கு நீங்க பயன்படுத்திக்கல, வேணாம்னு சொல்லிட்டீங்க. வாய்ப்பு கிடைச்சும் பயன்படுத்திக்கல, அதுனா எந்த வாய்ப்பை சொல்வீங்க?
விருது வழங்கும் விழான்னு ஒண்ணு வச்சிருந்தாங்க.
ம்.
அதுல வந்து அழைப்பாளரா அழைச்சிருந்தாங்க.
ம்.
வாங்கம்மா வந்து கலந்துக்கிட்டு இந்த விருது கண்டிப்பா உங்களுக்கு வழங்கணும்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
சில பல காரணங்களால் என்னால் அங்க அந்த இடத்துக்கு செல்லவும் முடியவில்லை.
ம்.
சில பல காரணங்கள்னு வேணா என்னுடைய சோம்பேறித்தனம்.
ம்.
அந்த இடத்துல கொஞ்சம் லேசியா ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டேன்.
ம்.
அதனால இன்னைக்கு அந்த விருதையும் தவற விட்டுட்டேன்.
ம்.
எனக்கான ஒரு அடையாளம், முதல் அடையாளமா அது கிடைச்சிருக்கும், அதையும் நான் தவற விட்டுட்டேன்.
ம்.
முதல் அடையாளம் மீன்ஸ் முதல் விருது கிடைச்சிருக்கும், தவற விட்டுட்டேன்.
எவ்வளவு வருத்தப்பட்டீங்க? அது என்னடா ஒரு நம்ம அறியாமையின் காரணமாக இவ்வளவு பெரிய முட்டாள்தனமா நம்ம வந்து பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு எவ்வளவு வருத்தப்பட்டீங்க?
வருத்தம்லாம் இல்லைக்கா,
ஏன்னா என்ன ஒரு விருது, நமக்கான ஒரு அங்கீகாரம், இவ்வளவு பெரிய ஒரு வாய்ப்பை நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஆனா அது வருத்தப்படாம எப்படி அதை கடந்து வந்தீங்க?
எனக்கு அது ஆக்சுவலி வருத்தமாவே இல்லை, நானா தான் தவற விட்டேன் இல்லைங்களா?
ஆமா இல்ல, நம்ம தவறு பண்ணா அது எப்படி இருந்தாலும் அதை நம்ம பண்ணிடுவோம், ஓகே ஓகே.
அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அந்த ரீசனுக்காக மட்டும் இல்ல.
ம். ம்.
இதை விட பெரிய பெரிய இதெல்லாம் நமக்கு ஃபியூச்சர்ல காத்துட்டு இருக்கு. நம்ம உழைத்து அந்த இடத்துக்கு போற வரைக்கும் அமைதியா இருப்போம் அப்படின்னு அமைதியா இருப்போம்.
கண்டிப்பா நம்ம தான் ஒண்ணு பண்ணிட்டோம், ஓகே அதை நான் ஏத்துக்கிறேன், அதெல்லாம் தாண்டி இன்னும் நான் நிறைய இது வாங்கி அந்த இடத்த வந்து ஃபுல்ஃபில் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்றீங்க இல்லைங்களா? சரிம்மா, இப்போ வந்து உங்களை மாதிரி எல்லாம் இருப்பாங்கல்ல, ஒரு முடிவெடுத்தா அதுல ஸ்ட்ராங்கா இருக்கணும், அது வாய்ப்புகள் வேணும் இருந்தாலும் சரி வேணாம் அப்படின்னு இருந்தாலும் சரி இல்லைங்களா, ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்றவங்களுக்கு இறுதியாக நீங்க என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
அவங்க ஸ்ட்ராங்கா இருக்கீங்க அப்படின்னா எப்பயுமே அதையே நீங்க எப்பயுமே உங்களுக்கு சரின்னு தோன்றதை செய்யுங்க.
ம்.
அது நல்லதா இருந்தா மட்டும் சரியான்னு தோணுச்சுன்னா செய். எப்படியும் நம்ம பண்றது நமக்கு தப்புனா கரெக்டா மனசுல ஏதோ ஒரு மூலையில தப்பு பண்றோம், இனிமே இப்படி பண்ண வேணாம், இதோட முடிச்சுக்கலாம், லாஸ்டா இந்த தப்பை பண்ணிடலாம் அப்படின்னு நினைப்போம்.
ம். ம்.
ஆனா அப்படி மட்டும் என்னைக்கும் நினைச்சிடாதீங்க. இனிமே இதை பண்ண வேணாம்னு சொல்ல வேணாம், இப்போ இருந்தே இதை பண்ண வேணாம் அப்படின்னு அதை தள்ளி வச்சுட்டு நீங்க அது உங்களுக்கு தோன்ற சரியை மட்டும் எடுத்து செய்யுங்க.
ம். ம்.
All the best for your future. எல்லாருக்குமே நல்ல வாழ்க்கை காத்துட்டு இருக்கு, எல்லாருக்குமே திறமைகளும் காத்துட்டு இருக்கு, எல்லாருக்குமே திறமைகளும் இருக்கு, வாய்ப்புகளும் காத்துட்டு இருக்கு.
ம். கண்டிப்பா. ம்.
சரியா பயன்படுத்திக்க தெரியாதவர்கள் தான், பயன்படுத்திக்க தெரிந்தும் அடையாளமற்று போனவர்கள் இங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
அதெல்லாமே இங்க அடையாளப்படுத்திட்டு இருக்காங்க. நம்ம MN டிவினா அவங்களுக்கு பெஸ்ட் விஷயத்தை ஃபர்ஸ்ட் கொடுத்துடலாம்.
ம்.
இருந்தாலும் இப்படி பண்றது ரொம்ப பெரிய, நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது ரொம்ப மோட்டிவேட்டா இருந்துச்சு. உங்க இதை பார்க்கும்போது பரவாயில்லடா, ஒரு கிராமம் தர்மபுரி வந்து ஒரு கல்வியில பின்தங்கிய மாவட்டம்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ஆனா அங்கதான் கல்லூரிகள் அதிகமா இருக்கும், அங்கதான் மாணவர்களும் அதிகமா இருப்பாங்க, திறமையானவர்களும் இங்கதான் நிறைய பேர் இருப்பாங்க இந்த மாவட்டத்துல.
ம். ம்.
அது எல்லாருமே அடையாளம் தெரியாம இருந்தவங்களும் அடையாளப்படுத்திட்டு இருக்காங்க.
ம்.
அதனால ரொம்ப நன்றி.
அருமைமா, அருமையா வந்து பாத்தீங்கன்னா சொன்னீங்க. இது வரைக்குமே தன்னுடைய கருத்துக்களை போல்டா ஸ்ட்ராங்கா எடுத்து வச்சு இதுல வந்து போங்க, கண்டிப்பா ஒரு சக்சஸ் கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஹோப் கொடுத்த மாதிரி தான் பேசிட்டு இருந்தீங்க. அற்புதமா இன்றைய தலைப்பை வந்து பாத்தீங்கன்னா மிக அற்புதமாக மக்களுக்கு தெரிவிச்ச இன்றைய சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு நன்றிமா.
நன்றி.
மீண்டும் ஒரு புதிய தலைப்பில் உங்களை சந்திப்பது உங்கள் இந்து. இப்படிக்கு MN TV தொலைக்காட்சி வழங்கும் கல்விடியல் நிகழ்ச்சி. நன்றி.